கூட்டம் கூட்டம் சாலையின் இருமருங்கிலும் கூட்டம் கழகத் தொடர்கள் தரக்கூடிய வரவேற்பு ஒரு பக்கம் அதையும் தாண்டி பொதுமக்கள் இளைஞர்கள் தாய்மார்கள் மாணவர்கள் மாணவியர்கள் விவசாயிகள் தொழிலாளிகள் இப்படி பல்வேறு தரப்பட்ட மக்கள் தந்த வரவேற்பு இல்ல சாப்பிடுறியா கலந்து விட்டு சாப்பிடுறியா வரவேற்பை பார்க்கிற போது நான் கொஞ்சம் இருமாப்போடு பெருமையோடு தெரிவிக்க விரும்புவது என்னவென்று கேட்டால் டைம் இல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்ல அது முப்பத்தொன்னாக இருந்தாலும் முப்பத்தாறாக இருந்தாலும் என்றைக்கும் நாம் தான் இந்த நாட்டை ஆள போகிறோம் என்பதற்கு அடையாளமாக மக்கள் சந்தரிக்கக்கூடிய வரவேற்பு எடுத்து எடுத்துக்காட்டியிருக்கிறது என்ன என்ன சொல்றோம் பாருங்க கம்மி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க கடந்த கால ஆட்சியாளர்களால் சீரடைஞ்ச தமிழ்நாட்டோட வளர்ச்சிய நம்ம திராவிட மாடல் அரசு இந்த நான்கு ஆண்டுகளை மீட்டெடுத்து வரலாறு காணாத வளர்ச்சிக்கு நாம் கொண்டு சென்றிருக்கிறோம் தமிழ்நாட்டுக்கு வஞ்சனை செய்கிற ஒன்றிய அரசா கூட நம்முடைய வளர்ச்சியை மறைக்க முடியல நான் நான் பதில் சொல்லு இல்ல இல்ல சொல்லு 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 அறிவு இருக்குற நாராயணா பள்ளி ஆலியா நீ வியாபாரமே ஆவாத ஓட்ட எல்லாம் வியாபாரம் பண்ற பண்ணு பண்ணு அருமை இல்லாத நிலையை உருவாக்குவதில் இரண்டாவது இடம் நாம இருக்கிறோம் ஆயிரம் பேரை பார்த்திருக்கிறேன் ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபா கூட நான் பார்த்ததே இல்ல பணவீக்கம் குறைந்த மாநிலம் நாட்டிலேயே அதிக தொழில் மயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய நகர மயமாக்கப்பட்டிருக்கக்கூடிய மாநிலமா நம்ம தமிழ்நாடு வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்னாச்சு நீ ஏன் இவ்வளவு சாச்சிச்சோ அவரா பயங்கரமான வராச்சே அவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா நீங்களே யோசிச்சு பாருங்க முதலமைச்சர் மு ஸ்டாலின் ஐயா அவர்கள் அவரே ஓட்டு போட்டு முதலமைச்சரானாரா அவங்க வீட்டுல உள்ளவங்க ஓட்டு போட்டு அவர் முதலமைச்சரானாரா முதலமைச்சர் ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க நீங்க தான் ஓட்டு போட்டு அவரை ஜெயிக்க வச்சது அப்படி நீங்களே ஜெயிக்க வச்சுட்டு இப்ப நீங்களே முரண்பாடான கருத்துக்களை கூறினா எப்படி நம்ம மு ஸ்டாலின் ஐயா மட்டும் அவர்கள் எல்லாம் எந்த ஒரு மனிதனும் முதலமைச்சர் ஆனால் அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு ஏற்ற இறக்கங்கள் இருக்க தான் செய்யும் சரி இந்த காமெடி பயங்கரமா எடுக்கும் பயங்கரமா எடுக்கும் நல்லது கெட்டது இருக்க தான் செய்யும் புரியுதுங்களா வெயில் வரும் மழையும் வரும் குண்டும் இருக்கும் குழியும் இருக்கும் எல்லாமே நம்ம சகிச்சுக்கிட்டு தான் போனோம் ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில இடத்துல எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம் அமெரிக்கா உள்ள அந்த அதிபர் பதவிக்கு இருப்பவர் கூட அவர் தொடர்ந்து இருக்கிறாங்களா இல்ல அங்கேயும் முரண்பாடான கருத்துக்கள் இருக்கதான் செய்யும் இதெல்லாம் யார் அவர்கிட்ட கேட்டா யார் ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாங்க அப்படின்னு அதற்கு உதாரணம் நமது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களின் மனைவியார் அம்மா துக்கா அவர்களை தாராளமாக சொல்லலாம் ஏன்னா நேற்று அவங்க பேசும் எனக்கே கண் கலங்கிருச்சு

யாருமே இல்லாத டீக்கடையில் யாருக்கடா டீ ஆத்துறேன்னு கேட்குற மாதிரி யாருமே திரும்பி கூட பார்க்காத ஒரு தெருவுக்குள்ள ஒரு டூ வீலர்ல பின்னாடி உட்காந்துக்கிட்டு வணக்கம் சொல்லிக்கிட்டே போயிருக்கிறாரு செந்தில் பாலாஜி இந்த அவமானம் உனக்கு தேவையான நினைச்சு கம்முன்னு இருக்காம இதுக்கு வேற ஒரு பிஜிஎம் போட்டு ஊப்பிக்கள் எல்லாம் பயர் விட்டுட்டு தெரியறத பார்த்து அழறதா சிரிக்கிறதா தான் இப்ப சந்தேகமா இருக்கு நம்ம சங்கத்திலே கூடாதுன்னு சட்டம் சொல்லுதுரா அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது நல்ல வேளை வணக்கம் சொல்லும் போது யாரும் திருப்பி அடடே பத்து ரூபா பாலாஜியா என்ன இந்த பக்கம் கேஸ் எல்லாம் எப்படி நடக்குது தம்பி அசோக் குமார பாத்தீங்களா இப்போ ஹார்ட் எல்லாம் நல்ல வேலை செய்யுதான்னு எடக்கு மடக்கா கேள்வி எதுவும் கேட்காம விட்டதே நல்லதுன்னு செந்தில் பாலாஜி மனசுக்குள்ள நினைச்சாலும் நினைச்சிருப்பாரு பார் டுமுக அமால் டுமால் டேய் என்ன நான் அங்க இருந்து பாக்குற அபய அனச்சியே கூடாதீங்க நிம்பாட்டற எதுக்குနေக்குற உங்களுக்கு என்ன தெரிஞ்ச டாக்டர் புஸ்தாவர் சேனல் ஆரம்பிச்சிருக்காரு